இது என்னது?
லைலாண்டு வருது, இங்கிட்டு வந்துருங்க.
ஐயா அப்பா,
ஊரு சுத்தி இவர் வந்து ஊர் சுத்திமா, ஊர் ஊர் சுத்துவார்.
ஊரு சுத்தி மேடை சுத்தி போலவர்.
இடம் சுத்தல.
நாங்க போயிட்டு வர்றேன், நீங்க பார்த்து பேசிட்டு வாங்க.
என்ன நான் பார்த்து பேசுறேன், இவரை பார்க்கலன்னா யாரை பார்க்க? ஐயா வணக்கம்.
போறா போறா திக்கிலிப்பு.
டேய் என்ன கூட வஞ்சிட்டு போடா.
அம்மா பிடிச்சவங்க
மாமே மாப்பிள்ளை வைக்கிறதெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன்டா.
என்னங்க?
பொண்ணையே கொடுக்குறாங்க, வைக்கலாமா அவங்கள?
யாரு பொண்ணு கொடுக்குறா உங்களுக்கு?
என் மாப்பிள்ளையே தான்.
உங்களுக்கு இந்த ஊர்ல பொண்ணு கொடுத்தா சோறாக்கி விருந்து விடுறேன்.
நான் வேணா குறைச்சிக்கிறேன், கொஞ்சமாக சாப்பிட்றேன்.
ஏதா சாப்பாடை குறைச்சிக்கிறீங்களா?
ஆ ஆ.
அதுதானே பயமா இருக்கு.
உன்னை பார்க்கவும் உன் அழகுல மயங்கிட்டேம்மா.
தீபாவளி பொங்கல் பொங்க வைக்கணும்னா எதுல பொங்க வைக்கிறது?
எதுக்கு வந்தேனே மறந்துட்டேன்.
மறக்கும், அப்படிதான் மறக்கும்.
உன் அழகு என்னை அப்படியே மயக்குதும்மா.
உங்களை பார்த்தா எங்களுக்கு அப்படி வருது,
இருக்கட்டும், போக போக சரியாயிரேன்.
சந்தோஷமா இருக்கு.
ஆரம்பத்தில் ஆம்பளை மீசையும் ஈசையும் இருப்பான் கல்யாணத்தன்னைக்கு.
இல்லைங்க,
இந்த பொம்பளை புள்ள பார்த்து மிரண்டிட்டு இருப்பா, அத்தாடி மதுரை வீர மாதிரி இருக்காண்டா அப்படின்னு. கல்யாணமாகி கொஞ்ச நாள்ல மாப்பிள்ளை பொண்ணுக்கு பயப்பட ஆரம்பிச்சிருவேன். சரிம்மா சரி, அது அது அமைப்பு அப்படித்தான்.
அது எத்தனை நாளைக்கு
காளியாத்தா எப்படி தூக்கி போட்டு மிதிச்சால சிவபெருமான. சிவன் யாரு? அவனை விட பெரியவனே இல்லை, அவனே தூக்கி போட்டு மிதிச்சா.
சிவனையா தூக்கி போட்டு மிதிச்சாங்க?
ஆமா உண்மைதான்.
நீங்களே இப்படி சொல்லலாமா?
ஆனா அதே என்னாச்சு என்னாச்சு?
எப்படி சொல்லுங்க?
ஏன் அப்படி நெஞ்சில மிதி வாங்கினார்?
சிவனை அவர் மிதி வாங்கினார், அந்த அம்மா மிதிக்கல.
அந்த அம்மா தான் மிதிச்சார்.
அவரா படுத்து, அந்த அம்மா கோவத்தை அடக்கிறதுக்காக அவரா படுத்திருந்தாரு. படுத்திருந்து அந்த அம்மா அவரை மிதிச்சோன்னு அந்த அம்மாவோட கோவம் அடக்குச்சு.
ரெண்டு பேரும் நாட்டியம் ஆடினாங்கம்மா.
ஆமா.
நாட்டியம் ஆடும்போது என்ன பண்ணார் சிவன்? என்ன பண்ணார்? காளியாத்தால ஜெயிக்க முடியல.
ம்.
ஒரு யோசனை பண்ணார்.
எப்படி?
ஊழி குத்து தாண்டவன் காலை நட்டமா தூக்குனார்.
ம்.
காலை அப்படியே தூக்குனார், நட்டமா தூக்குனார். அப்ப என்ன ஆகும்? எல்லாம் தெரியும். ஆம்பளை கவலைப்பட மாட்டேன், ஆனா பெண் கவலைப்படுவாள்ல. காளியாத்தாலும் தூக்குனா அதுக்கு மேல தூக்கல. ஏன்? கணவனுக்கு மட்டுமே காட்டக்கூடியதை உலகத்துக்கு காட்டக்கூடாது. கோபம் வந்துருச்சு. ஏண்டா இந்த மாதிரி பண்ணி என்னை நீ கேவலப்படுத்திட்டியா அப்படின்னு என்ன பண்ண?
ஏன் அப்படி பேசுறீங்க?
அப்படியே நங்குன்னு மிதிச்சா நெஞ்சில எல்லா மிதியும் வாங்கிட்டார் ஈஸ்வரன். ஏன்? காளி, உன்னுடைய கால் கோபமாவா பூமியில பட்டா பூமி தரிசா போயிருமா, அதோ எல்லா உதையும் நெஞ்சிலையும் வாங்கிட்டேன்னு காலை மெதுவா பிடிச்சாராம்.
அப்படி இல்லையே, இவங்க ரெண்டு பேரும் நடனம் ஆடினாங்க.
ஆமா,
நடனம் ஆடினதுல ஏன் நல்ல விஷயத்த நாகரிகமா சொல்லாமே? நீங்க அப்புறம் அதை தூக்கி காமிச்சாங்க, இதை தூக்கி காமிச்சாங்க.
அதாவது கணவன் மனைவி கிட்ட அந்த ஆங்கிலத்தை ஈகோமா தன்முனைப்பு இருக்கக்கூடாது.
அப்படின்னா இது நல்லா இல்லையே. ஏங்க வேற மொழியெல்லாம் நீங்க பேச வேணாம்.
சரி, தன்முனைப்பு இருக்கக்கூடாதுமா.
அப்பதான் அரபு மொழியெல்லாம் பேசிக்கிட்டு
நீ பெரியவே நான் பெரியவங்கிற அந்த வேகம் இருக்கக்கூடாது, அடங்கி இருக்கணும்.
இல்லைங்க. நீங்க சொல்ற விஷயம் சரிதான்.
அதை கடைசியில் புரிஞ்சுக்கிட்டாவே
அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வந்துச்சு. அப்படி நாகரிகம் இல்லாமலோ இல்லை கோபப்பட்டோ ஒரு பெண் வந்து எப்படி ஆடணும் அப்படின்னு ஒரு நளினம் உண்டு. ஆனா இந்த விஷயத்துக்கும் காளியா வந்து சிவன் மிதிச்ச விஷயத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆடும்போது சிவன் மிதி வாங்கினாருன்னு.
இல்ல, நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? சண்டை, அதாவது ரெண்டு பேரும் ஆடுறதுல ரெண்டு பேத்துக்கும் போட்டி வந்தது.
போட்டியில வந்து சிவனை வந்து மிதிச்சான்னு சொல்ல வர்றீங்களா?
சிவனை காளி மிதிச்சா.
அப்படியா?
ஆமாம்மா, மிதி வாங்க.
இல்லையே.
ஆமா, உண்மையில மிதி வாங்கும் போது எல்லா மிதியும் வாங்கிட்டா.
மிதி வா இல்லைங்க, காளிக்கு கீழே சிவன் படுத்திருக்காரு, சிவனை காளியம்மா மிதிக்கிறாங்க, அதை எல்லா மக்களும் பார்த்துருப்பாங்க. ஆனா அதுக்கு காரணம் நீங்க சொல்றதான்னு கேட்கிறேன் உங்களை.
நான் சொல்ற கதை ரெண்டு பேருக்கா போட்டி.
இப்படி
அப்பதான் என்ன ஆகுது, கோவம் வருது. கடைசி 2-3 முறை நடந்திருக்கு அந்த சம்பவம்.
ம்
ஒரு முறை அந்த மாதிரி நடக்கும் போதுதான் ஏய் அப்படின்னா கையெல்லாம் பூரா அரண்டு போச்சு.
ம்
காளியாத்தா சத்தம் போட. அப்புறம் தான் சொன்னார், சக்தி நீ வந்து கோவப்பட்டு விட்ட, உன் தரத்தை நீ இழந்துட்ட, போ பூலோகத்திற்கு நான் ஈஸ்வரன். அப்ப சும்மா இருந்தவன் யாரு, ஒருத்தன் வந்தான் காத்தவராயன் என்னைய மாதிரி, டேய் சிவமே என் தாயை நீ பூலோகம் அனுப்பி யாரா நீ ஏய் அப்படின்னா, டே காத்தவராயா போடா நீ பூலோகம் போடான்னா. சின்ன சாதாரண பெண் மாதிரி ஆகிட்டா பார்வதி.
ம்
அந்த காத்தவரன் என்னை காக்க வந்தா காத்தவராயா காத்தவராயான்னு சொல்லி அவனை வளர்த்த கதை காத்தவராயன் கதை, சங்கரதாசாமி நாடகம் அது.
ஏன்னா சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஏன்னா அசுரர்களை அழிப்பதற்காக கோபம் கொண்டு ஒரு பெண்ணால வந்து அழியணும் அப்படின்னு சொல்லி அசுரர்கள் கேட்டதுனால காளி அவதாரம் எடுத்தாங்க. அப்படி காளி அவதாரம் எடுத்து அந்த அம்மாவை வந்து யாராலும் கட்டுப்படுத்த முடியல.
முடியாது.
பெருமாள் தங்கச்சின்னு வந்தாரு முடியல, பிள்ளைங்க வந்தாங்க தாயேன்னு முடியல. அப்போ ஒரு பெண்ணை கட்டுப்படுத்தணும். பெண் யாருக்கு கட்டப்பட்டவள்? தனக்கான ஆண் என்ற கணவனுக்கே கட்டுப்பட்டவள்.
அதான்
அப்ப வழியிலே அவர் படுத்திருக்கும் போது ஐயோ நம்ம கணவரை மிதிச்சிட்டோமே அப்படின்னு அந்த மிதிக்கும் போது அந்த அம்மாவினுடைய கோபம் அடங்குச்சு அப்படின்னு கதை உண்டு.
கணவரை மட்டும் இல்ல, கோபம் கண்ணு தெரியாதுமா, கோபம் பாபம் அறியாதுமா.
சொல்லுங்க.
மகனையே குத்த போயிட்டா திரிசூலத்துல, யாராவது என் சக்கரத்தை நிறுத்தி உள்ள வந்துட்ட அப்படின்னா.
ம்
அப்ப யார் காப்பாத்தினது? மகாவிஷ்ணுதார். பத்திரகாளி அவன் யாருன்னு தெரியலையாமா, ஒரு மகேமா காத்தவராயம்மா ஒரு வேண்டுதலுக்காக வந்திருக்கான். ஆமா ஆமண்ணே, இப்பதானே ஞாபகம் வருது. அவ கோபத்துல பயங்கரமான கோபக்காரி பத்திரகாளி. அது மட்டும் இல்லாம உலகம் இந்தியா பூரா இருக்கிற ஒரே ஆலயம் காளியாத்தா ஆலயம். உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்துல காளியாத்தா ஆலயம் இருக்கு. அந்த காளியாத்தா ஆலயத்துக்கு ஆண்டவி கருணை நான் போய் மகாகவி காளிதாசன் அவன் மேல பாடியிருக்கார். மணி அஞ்சரை காமி நல்லா தெரிஞ்சுக்கணுமா, ஒரே பாட்டு தான், ஒன்று சமஸ்கிருதம்.
ஆ பாடு. சரி,
அதை இயற்றியவர் காளிதாசன், மகாகவி காளிதாசன். மாணிக்க வீணா மாணிக்க வீணா மாணிக்க வீணா உலாலயந்தி மதாலாசா மஞ்சுள வாக்விலாசா மகேந்திர தீல சுருதி கோமலாங்கி வசந்த கன்யா மனசா ஸ்மராமின் பாடினாரா?
காளிய.
நம்ம செட்டியார் இருக்காருல்ல, எனக்கு வேண்டப்பட்டவர் தான்.
ம்
யாரு?
யாரு?
கண்ணதாசன்.
ம் சிறுவுடல்பட்டி போறீங்களா?
இது அப்படி தமிழாக்கம் பண்ணார். மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோய்ந்த மனமே மதங்கமா முனிவரின் மாதவ செல்வியே மயூரம் சோய்ந்த ஒளியே ஆணி பொண்டட்டிலே அரியாசனத்திலே அரசாள வைத்த தேவி பிரணவம் காளி அறியாத நெஞ்சிலே ஓம் எனும் எழுத்திலே பிரணவம் காளின்னு அவரு தமிழாக்கம் பண்ணார். பட்ட பெருமைக்குரிய
அப்படி பார்த்தோம்னா மதுரையில கூட ஒரு காளிக்கு என்ன விற்க வந்தாருல ஒரு செட்டியாரு.
அம்மா,
அப்படி என்ன விற்க வந்தவர் இன்னைக்கு வியாபாரம் நல்லா ஆகணும். இப்ப நீங்க இந்த காளியை சொல்லும் போது அங்க காளி எங்க அப்படி பார்த்தா கோவலன் கண்ணகி பிறக்கிறதுக்கு காரணமே வந்து காளி தானே.
அந்த செட்டியார் தாம வாணிய செட்டி மறுஜென்மத்துல கோவலனா வந்தார். வர்றா மனைவி நீலி ஏக்குறா, காளி உன் கோயிலுக்கு தீபம் ஏத்த வந்தார் என் கணவன், என் புருஷன் இந்த பாரு தலைவேற முண்டை வேறமா கிடக்குறான், என் நெத்தியில குங்குமம் இல்ல, உனக்கு குங்குமம் தேவையா?
என் புருஷன் எங்க,
காளி சொல்ல உடனே பிரசன்னம்
ஏன்னா பாண்டிய மன்னனுடைய உத்தரவு அந்த கோவில்ல யாரும் விளக்கேத்த தெரியாம ஏத்தி விட்டாரு.
தீபம் ஏத்தக்கூடாதுன்னு காளி சொல்றா, மறுஜென்மத்தில் நானே கண்ணகியாக வருவேன், தொடாமே இருப்பேன், நீலி மாதவியா வருவா.
அதனாலதான் சிலப்பதிகாரமே யாரால
கோவலன் செட்டியார் கண்ணகி கதை நிறையா இருக்கு. நான் எதுக்காக வந்தேங்கிற சொல்றேன்.
சொல்லுங்க.
அஞ்சரை ஒரு மானை தேடி வந்தேன்.
சரி, அப்புறம்
சாதாரண மான் இல்ல. இந்த மான் பெருமையை சொல்றேன்.
சொல்லுங்க.
இந்த மானை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு நான்.
அப்படியா?
சகம பதம பமகா பாமகம பமகா.
மைக் அமர்த்தி போடுங்க. எதுக்கு மைக்கு?
ராக சிந்து பைரவி.
தங்கச்சிக்கு சரியா வைக்க வேண்டியதா, இவருக்கு எதுக்கு மைக்கு?
ராக சிந்து பைரவி. சிந்து பைரவி.
சொல்லுங்க.
சரிகம பதனிசா சனித பமகா மபகமரிக சரி நிசா மபகமரிக சரி நிசா. என் பெரிய மாமியா மாதிரி யாரும் பாடல. பெரிய மாமியா தெரியுமா?
யாரு யாரையா சொல்லுவார் சொல்லுங்க.
உனக்கு தெரியுமாம்மா? KP Sundaramba.
பாத்தீங்களா?
என்னை மருமானே என்னவ?
நீங்க யாரு?
ஒன்றானவள் உருவில் இரண்டானவள் உருவான செந்தமிழில் மூன்றானவள் நல்கான வேதத்தில் நான்கானவள் நமச்சிவாய என ஐந்தானவள். தெய்வமாயிட்டா. சின்ன மாமியால தெரியுமா உனக்கு? தெரியுமாமா சின்ன மாமியா? மனோரமாமா.
பாத்தீங்களா?
மருமானே ராஜா மாவது நான் தெய்வமாயிட்டா.
உங்களுக்கு
ஏத்தில நுக்கிட்ட பாங்குத்து ஆட்டம் ஆடுவேன், ஜோரா பாட்டு பாடுவேன், நீக்கா ஓட்டம் ஓடுவேன், மலையில் ஏறி அந்தரடிச்சு கடலில் குதிப்பேன், குதிச்சு கப்பலையும் உடைப்பேன், உடைச்சு கோட்டையை புடிப்பேன்.
ஏன்னா இப்படி உருவத்தையும் இப்படி சத்தத்தையும் பார்த்தா அந்த மான் இந்த பக்கம் நிக்கும்.
ஏமான்னு தைரியமான மான்மா.
தெரிச்சு ஓடி இருக்கீங்க அந்நியாரம்.
ஒவ்வொரு படி மண்ணிலையும் பிரேம உயிரை படிக்கிறான். எடுத்திருக்கான் பாரு என் மானுக்கா மண்ணு.
வண்டி இப்பதான் கிளம்ப போகுது.
கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து கொடகனாறு தண்ணியை விட்டு கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து கொடகனாறு தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த மானு.
ஏ நம்ம கம்பி பாட்டு. ஓ
மானு இல்ல மானு இல்ல தேனு, சுவையில
மானு இல்ல மானு இல்ல தேனு.
எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா கண்ணம்மா.
கண்ணுமா
எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா, எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா, அது அத்தனையே எந்த மானாகுமா பதில் சொல்லுமா. தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தந்தானே தந்தானே என்னோட மானே.
தானே தந்தானே தந்தான குயிலே, தந்தானே தந்தானே என்னோட மயிலே,
ஆமா மானே. ஏ தந்தானே தந்தானே தந்தான கையிலே
தந்தானே தந்தானே என்னோட மயிலே.
மூக்கு மூக்கு ஏய் மூக்காது மூக்காது.
நூக்கு
ஐயங்கார் பேக்கரி கேக்குயா. மூக்கு செஞ்ச மண்ணு இது மூணாறு, அந்த கண்ணு செஞ்ச மண்ணு அது பொன்னூறு, காது செஞ்ச மண்ணு நம்ம மேலூரு, கொட்டாம்பட்டி மேலூரு.
சரி
அந்த உதடு உதடு உதட்டு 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 தட்டு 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 டுடு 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 உதடு செஞ்ச மண்ணு இது தேனூரு. கருப்பு கூந்தல் செஞ்சது கொல்லங்குடி மண்ணுங்க.
முடி கொட்டாம வச்சிருக்கீங்களே
காத்தா இருக்கா. தங்க கழுத்து செஞ்சது காளையார் கோயில் மண்ணுங்க. வாயழகு செஞ்சது ஒடகுல மண்ணுங்க. பல்லழகு செஞ்சது பனங்காடி மண்ணுங்க. நெத்தி செய்யும் மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தாங்க. எங்க அடித்தான்?
எங்க சொத்து?
எங்க அடித்தான்? காத்தா இருக்காளே. நாட்டரசங்கோட்டையிலே மண்ணை எடுத்து நெத்தி செஞ்சான் பாருங்க. வைகாசி விசாக தேருடையார் பட்டமரம் முளைக்குமாமா, அவிச்ச நெல்லு முளைக்கும்.
தானே
தந்தானே தந்தானே தந்தான கையிலே
தந்தானே தந்தானே என்னோட மயிலே.
திண்டுக்கல்லு மண் எடுத்தான் தோலுக்கு. திண்டுக்கல் ஐயா மண்ணுக்கு தோல் எடுத்தான். திண்டுக்கல் போயிருக்கியா?
ஆமா போயிருக்கல.
போனாலே கம்ம கம்மன்னு வாடகை அடிக்கும்,
திண்டுக்கல் முன்னாடி
திண்டுக்கலுக்கு தான் போனேன்.
அதுக்கு பேர் வாடகை இல்லை, வீச்சா.
சென்ட்டு வாடை வீச்சா தோல் வீச்சா.
ஆமா,
ஆனா மருதுபாண்டிக்கு 8 வருஷம் சோறு போட்ட ஊர் வேலுநாச்சியார் போட்ட தாத்தேன்.
இல்ல திண்டுக்கல் போயிருவோம்.
திண்டுக்கல்லு மண் எடுத்தான் தோலுக்கு. நம்ம திருப்புவான திருப்புவன மண்ணெடுத்தான் தனத்துக்கு, பூவந்தி மண்ணெடுத்தான் வயிற்றுக்கு, பூவந்தி மண்ணெடுத்தான் வயிற்றுக்கு, ஏனாதி மண்ணெடுத்தான் இடுப்புக்கு, நீ ஏனாதி மண்ணெடுத்தான் இடுப்புக்கு, தொண்டி ஓடையிலே மண்ணெடுத்தான் காலுக்கு, திருவாடனையிலே மண்ணெடுத்தான் தோளுக்கு, சருகணி ஓடையிலே மண்ணெடுத்தான் விரலுக்கு, புளியடி தம்மத்திலே, புளியடி தம்மத்திலே மண்ணெடுத்தான் விரலுக்கு. புளியடி தம்மம் முத்து உடையன உடையன தேவர் போறார் வேட்டைக்கு. ஒரு புலி பாயுது 16 அடி வேங்க, எல்லாம் அப்படி நிக்கிறாங்க சிலை மாதிரி. ரெண்டு பேர் பாய்கிறாங்க, சாதாரண வீரர்கள் ரெண்டே பேர், சின்ன மருது வெள்ளை மருது, பெரிய மருது கிடையாது, வெள்ளை மருது பேர். அடிச்சு கையிலே கொள்றாங்க புளியை அடிச்சு. அப்போதான் யார் அவங்க கேட்டால் அந்த மாதிரி வந்திருக்காங்க முக்குளத்துல இருந்து. இவங்க இனிமேல் வீரர் இல்லை, சாதாரண வீரர் இல்லை, தளபதி அப்படின்னா.
நரிக்குடி
அந்த பிறந்த நரிக்குடி முக்குளம் இந்த இடம் புளியடி தம்மம். புளியடி தம்மத்திலே மண்ணெடுத்தாவர் பாஞ்சால குறிச்சியிலே மண்ணெடுத்தான் நகத்துக்கு, ஊரெல்லாம் மண் எடுத்து உருவம் செஞ்சாமானுக்கு, ஏ சிவகங்கையிலே மண்ணை எடுத்து உசுறு தந்தா கண்ணுக்கு. தந்தானே தந்தானே தந்தான குயிலே,
தந்தானே தந்தானே என்னோட மயிலே,
தந்தானே தந்தானே தந்தான குயிலே,
தந்தானே தந்தானே என்னோட.
அருமை. பிடிக்கவா?
இல்லையே, பிடிக்கவான்னு கேட்கலே இழுக்குது என்கிட்ட. பயமா இருக்கா? பயமா இருக்கா அந்த ரெண்டுக்கு வர பார்த்தாலே. அடடடடா.
ஓகே,
சரி சரி, இப்ப இத்தனை ஊர்லயும் மண்ணெடுத்து மான் பண்ணியிருக்காங்க. ஆனா நீங்க இவ்வளத்தனை ஊர் மண்ணெடுத்து மானோட வடிச்சிருக்காங்கன்னு நீங்க சொன்னாலும் இன்னும் முழுமையா அது எந்த மான்னு தெரியல. அதனால மானோட அடையாளத்தை சொல்லிரு.
சொல்றேன்.
ஏன்னா அங்க கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு அங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ பேசினாலே புரியாது. அதனால
அது 5 வருது மானே.
மேயாதமான்
மேயாத மான் பலே
அது சாயாத
நானே
கொம்புரண்டு இருந்தாலும் சாயாத கொம்பு சாயாத கொம்பான ராஜாதி ராகமே.
பலே பலே
ராஜா முகமது பிள்ளை வயல் காளியம்மன் மேல் காலையில் பாடும் ராகமே பூபாலமே. எழுந்தான் கதிரவன் ஒளியூட்டேன், அது இன்னொரு நாள் என்பதனை நினைவூட்டேன். எழுவாயே தாயே பத்ரகாளியே, அன்பர்கள் அனைவரையுமே, அன்பர்கள் அனைவரையுமே, என் தாய்மார்களையே, உனை நாடி வந்த எங்களையே, உன்மகன் ராஜா முகமது எனையே ஆதரிப்பாயே அம்மா. ஒரு பொன்மானை நான் காண தகினதோம், அம்மானை நான் ஆட தகினதோம், சதங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நான் பாடு.
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீத நீ பாடு.
பொப்ப கபத்தத பொப்ப கபத்தத பொப்ப கபத்தத பொப்ப கபத்தத பதாப கபததப சரிகபதனித பூபாலு மால்வேற கண்டேதுண்டோ
நான் வார கண்டதுண்டாம்
பசும் பொன் போலே நல்மேனி
போலும் மேனி.
மான்வேற கண்டேதுண்டோ கண்டதுண்டோ.
மானே இல்ல, யாரோ ஒரு பெண்ணு.
யார் அந்த பெண்ணு?
யாரு?
நீதான் பெண்மானே
எதுக்கு?
ஓ
சங்கீதம் பாடிவா, அம்மானை பொன்னூஞ்சல் ஆடவா, உல்லாசம் ஆயிரம் உன் பார்வை தேர்ந்தரும், உன்னானம் செவ்வானம் பெண்மானே சங்கீதம் பாடிவா, அம்மானை பொன்னூஞ்சல் ஆடவா. தேன்மழை நீ ஹோய் மார்பினில் தூவவோ, தேவதை நீ ஹோய் நான் தினம் தேடவோ, தேகமழை நானாக தேவியை தேடுவே, ஈரவயல் நீயாக மேனியை மூடுவே.
அண்ணே,
என்
எவ்வளவு பெரிய உருவமா இருந்தாலும் நம்மளை ஒன்றும் செய்யாது, கடிக்காது, துன்புறுத்தாது. அவர் போயிடுவார். நல்ல மனுஷன். அண்ணே, இல்ல சும்மாவாவது முடிங்கன்னு கூட சொல்லலாம். அவங்க அண்ணே மான தேடி வந்தேனார்ல, இப்ப என்னைய தேடி வந்தேன்ட்டு போயிட்டாரு.
என்னப்பா சரி போயிட்டாரா? சாமியை கும்பிடுவோம்.
மனப்படைத்தேன் உன்னை,
நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தே உன்னை நினைப்பதற்கு
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தே உன்னை மணப்பதற்கு.
வெற்றிவேல்முருகனுக்கு, வீரவேல்முருகனுக்கு அரோவர்.
ரோகரா ரோகரா.
ஆறரை கட்ட. சென்னையிலே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாடு தோட்டம் உண்டு, உனக்கான மனக்கோயில் கொஞ்சம் இல்லை,
உனக்காக மனக்கோயில் கொஞ்சமில்லை.
இனி என்னாலும் சிவகங்கைக்கு பஞ்சம் இல்லை. திருப்பரங்குன்றத்தில் நான் சிரித்தால் அது திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
நீங்க திருப்பரங்குன்றத்துல சிரிச்சீங்கன்னா திருவெற்றியூர் பாகம்பிரியாள் வரைக்கும் கேட்கும்.
கண்ணே, என்ன வர வேண்டும் தருகின்றேன்.
என்றைக்கும் எனக்கே முதலிடம் வேண்டும் சாமி.
உனக்கே முதலிடம்.
உங்க வலது புறமே இடம் வேணும்.
எங்க வேணா வச்சுக்க.
நாடு செழிக்க விட நல்ல மழை பெய்ய விட, நாடு செழிக்க
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும்,
ஊரு பெருக வேணும், ஞான தகவே ஊரார்கள் வர வேணும்.
பட்டி பெருக வேணும், வாழ்வான பொங்க வேணும், பட்டி பெருக வேணும், பால் போனவங்க வேணும், ஊற்று பெருக ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
ஊரு பெருக வேணும், ஞான தகமே. பாமால
சுவரமுட்டி பாதாள விந்த முழகு ஸ்ரீராம ரூபமுழகு நித்ய ஜெய மங்களம் சுப மங்களம்.
ரூபமுழகு ஸ்ரீராம ரூபம் ஜெய மகனோ மகனோ.